Trump ஜெயிச்சு வந்துட்டாரு, கரெக்டா? ஆனா அதிரடியா பல அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு. அதனால என்னென்னலாம் விளைவுகள் வந்திருக்கு. இது இன்டர்நேஷ்னல் லெவல்ல அவர் அனௌன்ஸ் பண்ணதை பத்தி நம்ம பல வீடியோல பார்த்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போறது வந்து அமெரிக்க வாழ் மக்கள், அதாவது அமெரிக்க பிரஜைகள், அவங்களுக்கு சில அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயங்களை Trump கையில எடுத்து நான் இதெல்லாம் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுல குறிப்பா அவர் என்ன சொல்லியிருக்காரு, எதை பத்தி அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, இந்த டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னு, அதாவது LGBTQ அப்படின்னு இருக்கும், lesbian, gay, bisexual, transgender and queer அப்படிங்கிற மாதிரி நீங்க பார்த்துருப்பீங்க. ஒரு ரெயின்போ கலர்ல ஒரு கொடியெல்லாம் எடுத்துட்டு பேனர்லாம் எடுத்துக்கிட்டு பொசஷன் போவாங்க, தங்களுடைய உரிமைகளை நிலைநாட்டணும், எங்களுக்கு வந்து அதுக்கான சுதந்திரம் வேணும் எல்லா விதத்துலையும் அப்படின்னு. அது வந்து சொசைட்டி வந்து அதை ஒரு அருவருப்போட பார்க்கிற ஆரம்பிச்சதுல இருந்து தான் பிரச்சனை வந்து. அதை தவிர எதுல பிரச்சனை வந்ததுன்னா, சில பேர் வந்து பை பர்த் ஒரு ஜெனட்டிக் மியூட்டேஷன் ஆகி ஆண் பாலும் இல்லாம பெண் பாலும் இல்லாம ஒரு ரெண்டாம் கட்ட நிலைமையில இருந்துட்டா அவங்க மேல நம்ம வந்து ஒரு அனுதாபம் வந்து அவங்களுக்கு வாழ்க்கையில அவங்கள யாரும் கீழ்த்தரமா பார்க்காதபடிக்கு நம்ம முன்னெடுத்து சென்றிருக்கணும். ஆனா பல பேர் வந்து அதை வந்து ஈவன் அவ எந்த வீட்டுல பிறந்தாங்களோ அவங்களே அவங்கள தூக்கி வெளியே போடுற மாதிரி பண்றாங்க. இது வந்து ஒரு தவறான கண்ணோட்டம் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. நல்லா நடத்தி இருந்திருக்கலாம், நடத்தி இருந்திருந்தால் இன்னைக்கு என்ன ஒரு மோசமான நிலைமையில வந்து நம்ம நிக்கிறோமோ அது வந்திருக்காது. சரி, இப்ப ட்ரம்ப்புக்கு வந்துடும். இந்த குரூப் இருக்கு இல்லையா, அவர் வந்து அந்த டிரான்ஸ்ஜெண்டர் அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், அதை வந்து நான் முற்றிலுமாக அழிச்சிடுவேன் அப்படிங்கிறார், அது வந்து பேன் பண்ணிடுவேன் அப்படிங்கிறார். அவருடைய கோட்பாடு படி அவர் எலெக்ஷன் மீட்டிங்லேயே சொல்லியிருக்காரு, உலகத்துல கடவுள் படைப்பின்படி ரெண்டே ரெண்டு இதுதான், ஒன்று வந்து மேல், இன்னொன்று வந்து ஃபீமேல், மூன்றாவதுன்னு ஒன்று கிடையவே கிடையாது அப்படின்னு அடிச்சு சொல்றாரு அவர். அப்பயே சொன்னாரு, அந்த பாலிசியை தான் நான், அந்த கொள்கையை தான் நான் எடுக்க போறேன் அப்படிங்கறது சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி சொன்ன போது அவர் என்ன பண்ணாருன்னா, கூடவே நான் என்னென்னலாம் செய்ய போறேன், ஜனவரி 20ஆம் தேதி கையெழுத்து போட்டதுக்கப்புறம் என்னெல்லாம் செய்ய போறேன் அப்படின்னா, முன்னெடுப்பு, இந்த டிரான்ஸ்ஜெண்டரை ப்ரமோட் பண்றவங்களை கண்டிக்க போறேன், தடுத்து நிறுத்த போறேன். டிரான்ஸ்ஜெண்டரா மாத்துறதுக்காக சில ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு, சில மெடிகேஷன்ஸ் எல்லாம் இருக்கு, அதுக்கான வேக்சின்ஸ் எல்லாம் இருக்கு, அது எல்லாத்தையும் சுத்தமா ஒழிச்சிட போறேன், மூடிட போறேன் அப்படிங்கிறாரு. இதுக்கப்புறம் இன்னொரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு, அமெரிக்காவினுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் இருக்குல்ல, அதுல டிரான்ஸ்ஜெண்டர் யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள வெளியில தள்ளிடுவாங்க. ஆக மொத்தம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த டிரான்ஸ்ஜெண்டர் குரூப் வந்து என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, இனிமே அமெரிக்கால வாழ முடியாது நம்மளால, நாங்கெல்லாம் we are quit America அப்படின்னு ஒரு போராட்டம் ஒன்று நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அது போயிட்டு இந்த டிரான்ஸ்ஜெண்டர் குரூப், அதாவது இந்த LGBTQ இருக்கு இல்லையா, அந்த குரூப் வந்து டெமோக்ராட்ஸ் வந்து அதை கண்டுக்கல, அவங்க வட விட்டாங்க, என்ன வேணா பண்ணிக்கணும். ஏன்னா டெமோக்ராட்ஸ் வந்து ஓக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கொள்கை அவங்களுக்கு, அதாவது நான் சொல்றதுதான் கரெக்டு, நீ எனக்கு எதிர்த்து பேசினான்னு வச்சுக்கேன் நீ முட்டாள் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது. அதனால அவங்க எல்லாத்துக்கும் ஃப்ரீடம் ஃப்ரீடம் ஃப்ரீடம்னு சொல்லிட்டு மக்களை ஒட்டுமொத்தமாக அழிக்கிறதுக்கான ஒரு உத்திகளை தான், பல உத்திகளை தான் கையில் எடுத்தாங்க. ஆனால் Trump வந்து நாட்டை அழிக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இதை தவிர அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த ஹமாஸோ இல்ல பாலஸ்தீனியன் மக்களுக்கு போராட்டங்களுக்கு வரவங்களுக்கோ ஆதரவா இவங்க வந்து யூனிவர்சிட்டியில போராட்டம் பண்ணவங்களெல்லாம் வார்ன் பண்ணியிருக்காரு, எல்லாத்தையும் நிறுத்துங்க, இல்லைன்னா ஒன் வே டிக்கெட் தான், திருப்பி சப்பா கொத்தி பாஸ்போர்ட்ல அனுப்பிடுவேன், நீங்க திரும்பி வர முடியாது அப்படின்னு. அதே வார்னிங்கை வந்து யூனிவர்சிட்டியில இருக்கிற பல இந்த LGBTQ குரூப்புகளுக்கும் வார்ன் பண்ணியிருக்காரு, இதெல்லாம் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. elon musk இதனால பாதிக்கப்பட்டிருக்காரு. அவர் எப்படி பாதிக்கப்பட்டிருக்காரு? பயங்கரமா பேட்டி எல்லாம் கொடுத்து செஞ்சிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த elon musk ஸ்டோரியை கடைசியில வச்சுக்கலாம். இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, 5ஆம் தேதி நவம்பர் 5ஆம் தேதி எலெக்ஷன் நடந்தது, Trump அமோக வெற்றி பெற்றாரு அப்படிங்கிறத மாதிரி தெரிய வந்த உடனே ஆர்கனைசேஷன் ஒன்று இருக்கு, பிளான்டு பேரண்ட்ஹுட் அப்படின்னு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு. இது வந்து ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் தான். ஆனா மருத்துவ செலவுகளுக்கான பணங்களை வாங்கிப்பாங்க. எப்பவுமே மருத்துவ செலவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 ரூபா இருக்கிறது 1000 ரூபாய்க்கு இருக்கும். ஏன்னா இப்போ நீங்க மக்கள் மருந்தகத்துக்கு போனீங்கன்னா, நான் ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், என்னோட மருந்தெல்லாம் 4000 5000லாம் இருந்ததெல்லாம் இப்போ நான் 1800 ரூபாய் வாங்கிட்டு வரேன் நான் மக்கள் மருந்தகத்தில். சில பேர் சொல்லுவாங்க அது குவாலிட்டி கிடையாதுன்னா, கிட்டத்தட்ட 2 வருஷமா சாப்பிட்டுட்டு இருக்கேன், எனக்கு ஒன்றும் ஆகலை. உங்களுடைய தகவலுக்காக சொல்லிக்கிறேன். ஆக மருத்துவ செலவுகளுக்கு மட்டும் நான் பணம் வாங்குவேன், ஆனால் வந்து சார்ஜ் கிடையாது, வேற எந்த சார்ஜும் கிடையாது. நாங்கள் நான் ப்ராஃபிட் அசோசியேஷன்னாக்க அது சரியான இது கிடையாது. ஏன்னா உலகத்தை ஆள்றதே arms and ammunition, oil and pharma தானே. அதுதான் நம்ம பல வீடியோல சொன்னதுதான். சரி, இப்போ இந்த பிபி, அதாவது பிளான்டு பேரண்ட்ஹுட் இருக்குல்ல, அதனுடைய தலைவர் வந்து அலெக்சிஸ் மெக்கில் ஜான்சன், அவர் தான் தலைவர். அவர் சில அதிர்ச்சி அளிக்கக்கூடிய டேட்டாவை கொடுத்துருக்காரு. 6ஆம் தேதி வந்து கிட்டத்தட்ட 1200% ஆண்கள் வேசக்டமி பண்ணிக்கணும், அதாவது கருத்தடை ஆபரேஷன் நாங்க பண்ணிக்கணும். இது அதிகம். இப்ப 100 பேர் இருக்காங்கன்னா 1200 பேர், 12 முறை அதிகமானவங்க எல்லாம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க இந்த பிளான்டு பேரண்ட்ஹுட் ஆர்கனைசேஷன். அவர் ஒன்று சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன சொல்லியிருக்காருனாக்கா, அது இன்னும் அதிர்ச்சியா இருக்கு எனக்கு. லேடிஸ் வந்து IUD அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது இன்ட்ரா யூட்டரின் டிவைஸ் அப்படின்னு, அது காப்பர் டீன்னு சொல்லுவாங்களா, அதெல்லாம் வந்து அது வந்து கிட்டத்தட்ட 750% இன்க்ரீஸ் ஆயிருக்கான். எல்லாம் வந்து எங்களுக்கு அது வேணும். இந்த மாதிரி பலதரப்பட்ட மக்கள் வந்து குழந்தை வேண்டாம், கருத்தடைக்கான எல்லா மருத்துவ எய்டுகளையும் நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அது பெரிய அளவில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு அந்த சொல்லியிருக்காரு அவர். ஓகே, அலெக்சிஸ் மெக்கில் ஜான்சன் அவர் சொல்லியிருக்காரு. ஸ்டாட்டிஸ்டிக்ஸாக எடுத்து பதிவிட்டிருக்காரு, ஒன்றும் வேற என்ன சொல்லலை. இவ்வளோ பாருங்க, இது பாருங்க எவ்வளோலாம் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு. சரி, இவங்கெல்லாம் ஏன் இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னா ரெண்டு முக்கியமான காரணத்தை சொல்லலாம் நம்ம. ஒன்று வந்து Trump வந்து இந்த டிரான்ஸ்ஜெண்டர் பண்ற ஆர்கனைசேஷன்லாம் இழுத்து மூடிடுவேன், பனிஷ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஜெண்டர் அஃபர்மேஷன் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதாவது நான் வந்து ஆண் தான், ஒரு லேடி வந்து நான் பெண் தான் அப்படின்னு டிட்டர்மினேஷன் மெடிக்கலா டிட்டர்மின் பண்ணிட்டு உறுதிப்படுத்திக்கிட்டு அதுக்கான சர்டிஃபிகேட் வேற வாங்கி வச்சுக்கணுமா. ஏன்னா Trump வந்து இந்த டிரான்ஸ்ஜெண்டர் பத்தி ஒரு பாலிசி டெசிஷன் கொண்டு வர போறாரு, கொள்கை மாற்றம் அடைய போகுது. அந்த கொள்கை மாற்றத்தினால இவங்கெல்லாம் பாதிக்கப்படலாம் அப்படிங்க. நான் இந்த நான் கண்டிப்பா நான் ஆண் மகன் தான்யா அப்படின்னு ப்ரூவ் பண்ணலைன்னாக்க ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா என்ன பண்றது அப்படிங்கிறத மாதிரி அந்த டெஸ்ட்டுக்கும் நிறைய பேர் வந்திருக்காங்க. அது வந்து கிட்டத்தட்ட 500% ஏறி இருக்கு அப்படிங்கிறாங்க. சரி, ஆக மொத்தம் இந்த பாலிசி கொள்கை, புது கொள்கை வரும்போது இவங்க இந்த மாதிரி இருக்கிறவங்க தனக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வரக்கூடாது, நம்பர் 1. ரெண்டாவது வந்து தங்களுடைய திருமண வாழ்க்கை அது வந்து நல்லபடியா போகணும், அது வந்து சுகாதார முறைமையில இருக்கணும், அதனால எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. இதெல்லாம் என்ஷூர் பண்றதுக்காக ஒரு பாயிண்ட் நம்ம. ரெண்டாவது வந்து எங்களுக்கு குழந்தை வேண்டாம். குழந்தை வேண்டாம்னா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா இது வந்து இதுல ஈடுபட்டு இருக்கிறவங்க எல்லாமே ஒயிட்ஸ், அது சில இந்தியர்களும் இருக்காங்க. இது வந்து நடைமுறைக்கு இப்போ வந்திருக்கு, பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி வந்து பாப்புலேஷனுக்கு ஒயிட் பாப்புலேஷன் குறையும். ஒயிட் பாப்புலேஷன் குறையும் போது என்ன ஆகும்? டெமோகிராஃபி மாறும், சோசியல் டெமோகிராஃபி கண்டிப்பா மாறும். அந்த பத்தி நினைக்கும் போது சைமல்டேனியஸா இன்னொன்னு என்ன நினைக்க தோணுதுன்னா, ஆப்பிரிக்க நாடுகள் அப்புறம் அரபு நாடுகள்ல இருந்து தஞ்சம் அடைஞ்சு வந்திருக்காங்களா ரெஃப்யூஜின்னு சொல்லிட்டு, அவங்களுக்கு இந்த கோட்பாடுல உடன்பாடு கிடையாது. எதுல? இந்த LGBTQல கிடையாது. அவங்க வந்து அவங்க மத ரீதிப்படி அபார்ஷன் பண்றது வந்து மிகப்பெரிய பாவமாக நினைக்கிறவங்க. டெமோகிராஃபி மாறும், எந்தெந்த மாதிரி சூழ்நிலைகள் வரக்கூடும் அப்படிங்கிறத உங்க யூகத்துக்கு விட்டுறேன் நான், நம்பர் 1. இரண்டாவதா என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, நேச்சுரலாவே பிறக்கும் போதே ஒரு குறைபாடுடன் பிறந்தவங்களை என்ன செய்யறது அப்படின்னா, அவங்கள வந்து நான் ஒன்றும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி அஷூரன்ஸ் கொடுத்துருக்காரு Trump. அவங்களுக்கான மருத்துவ உதவிகள் அதெல்லாம் செய்வேன். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. இப்ப இன்னொரு வந்து இங்கதான் வந்து இந்த எலான் மஸ்கனுடைய ஸ்டோரி ரொம்ப தீவிரமா வருது. என்ன அப்படின்னா, அவருடைய ஒரு பையன், ஒரு முதல்ல ஒரு பையன் தான் அவர் இறந்துட்டாரு. இரண்டாவது ஒரு அவருக்கு 2-3 மனைவிகள் இருக்காங்க, நிறைய பசங்க இருக்காங்க. அதுல வந்து என்ன அப்படின்னா, சேவியர் அப்படின்னு ஒரு பையன். அவன் சின்ன வயசுல ரொம்ப அப்பாவோட பாசமா, எலான் மஸ்கோட பாசமா இருந்தான். elon musk வந்து ஒரு நாளைக்கு என்ன பண்ணிருக்காங்க, ஒரு 4 வயசோ ஏதோ இருக்கும்போதுன்னு சொல்றாரு அவரு, பெண் தன்மைகள்லாம் இவர்கிட்ட தெரியப்படுது, அதனால இவரை வந்து மெடிக்கேஷனுக்கு கொடுக்கணும், இவருக்கு மருத்துவ உதவி அளிக்கணும், இல்லைன்னா அவர் தன்னை தற்கொலை செய்து கொண்டு விடுவார் அப்படிங்கிற ஒரு இதை சொல்லி அவரை வந்து என்ன எதுல ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்னா, இவர் ஆண் பிறந்ததா, சேவியர் ஆண், அவர் வந்து அந்த மாதிரி பெண் தன்மை இருக்கு, அதனால இந்த பியூபரிட்டி இன்ஹிபிட்டர் அப்படின்வாங்க, அதாவது பெண்கள் வயதுக்கு வராமல் தடுக்கக்கூடிய ஒரு மெடிக்கேஷன், அதை வந்து அவருக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்பதான் அவர் ஆண்மகனாவே இருப்பார் அப்படிங்கிற மாதிரி மெடிக்கல் ஒரு ஃபார்ம் கொண்டு வந்தாங்க. என்னை ஏமாத்திட்டாங்க, என்னை வந்து பொய் சொல்லி அதில் கையெழுத்து போட்டு, அதோடு இல்லாமல் அந்த தற்கொலை விஷயத்தை கையில் எடுத்து என்னை பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி செஞ்சு, நானும் கன்சென்ட், பேரண்டல் கன்சென்ட் வேணும், ஏன்னா அந்த பையனுக்கு அப்போ 18 வயசு ஆகலை, அதனால என்ன பண்ணிட்டாங்க, கன்சென்ட்டை வாங்கி அவங்கள அழைச்சிட்டு போய் வேக்சின் கொடுத்துட்டாங்க. கடைசியில் அவர் சொல்றாரு, it is not a vaccine, அதாவது அந்த பிபெரிட்டி இது இருக்கு இல்லையா, அதை மருந்து கொடுக்காம சாதாரணமாக ஏதோ ஒரு வேக்சின், அதாவது ஜெண்டரையே மாற்றக்கூடிய வேக்சினை கொடுத்துட்டாங்க அப்படின்னு. அந்த சின்ன பையன் கொஞ்சம் பெண் தன்மை இருக்கிறதுனால என்ன பண்ணிட்டான், அவன் வந்து தன்னுடைய ஜேவியர் அப்படிங்கிற பேரை விவியானா ஜென்னா வில்சன் அப்படின்னு தன்னோட பேரை மாத்திக்கிட்டான். அப்பாவுக்கும் எனக்கும் உறவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிட்டான். இதை வந்து அவர் elon musk வந்து யார் மேல வந்து இந்த சந்தேகமும் வெறுப்பும் காழ்ப்புணர்ச்சியும் வச்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, woke mind virus அப்படின்னு சொல்றாரு அவர். அதாவது ஒரு இந்த ஓக் குரூப்பும் ஒரு பெரிய குழு, அது பரவிக்கிட்டே வருது. இப்ப இந்தியாவில கூட வந்துருச்சு அது, ஓரளவுக்கு நிறைய இடத்துல வந்தாச்சு அது, நான் சொல்றதுதான் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி காமன் சென்ஸே கிடையாது உங்களுக்குலாம் அப்படிங்கிற மாதிரி. சரி, இந்த ஓக்கு மைண்ட் வைரஸை வந்து அதனாலதான் வந்து அவளை பேசி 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 அவர் மனத்தை மாத்தி ஆணா இருந்தவங்கள பெண்ணா மாத்தி, இதுக்கு பேரு தான் டிரான்ஸ்ஜெண்டர் அப்படிங்கிறது. இந்த டிரான்ஸ்ஜெண்டரை பத்தி தான் அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதியான Donald Trump சீரியஸா கையில் எடுத்திருக்காரு. ஒருவேளை நீங்க யோசிக்கலாம், அதனாலதான் டொனால்ட் ட்ரம்ப்பும் எலான் மஸ்கும் ரொம்ப க்ளோஸா ஃப்ரெண்டா இருந்து அவ்வளவு பண உதவியெல்லாம் செஞ்சிருக்காருன்னா இருக்கலாம். ஏன்னா elon musk அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காரு. அவர் வந்து பல இன்டர்வியூல பல நியூஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா அப்படியே கண்ணீர் விட்டு அழுதுருக்காரு. என்னை கெடுத்துட்டாங்க, என்னை ஏமாத்திட்டாங்க, என்னை சீட் பண்ணிட்டாங்க அப்படின்னு கண்ணாப்பிடான்னு இது திட்டி தீர்த்திருக்காரு. நல்ல பையன் அவன் ஜேவியர். கடைசியில கேட்டாக்கா is name dead அப்படிங்கிறாங்களாம். அதாவது ஜேவியர் அப்படிங்கிற பெயரே செத்து விட்டது அப்படின்னு. அவரும் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிறாரு. என்ன செய்ய முடியும் அப்படின்னு. இது வந்து அமெரிக்கால மிக மிக பிரபலமா நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு நான் வந்து ஒரு வீடியோ கூட வச்சிருக்கேன், அதை போடலாமா போடக்கூடாதுன்னு தெரியாது. ஸ்கூல்ல இந்த LGBTQ சேர்ந்த ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் டீச்சர் 6 வயசு 5 வயசு 7 வயசு குழந்தைகளுக்கு பலதையும் சொல்லி கொடுக்குறாரு. டிராமாட்டிக்கா எப்படி வந்து நீ பிஹேவ் பண்ணணும் அந்த மாதிரிலாம் சொல்லி தராரு. ஆணா இருந்தா பெண்ணா மாறத்துக்கு, பெண்ணா இருந்தா ஆணா மாறுறதுக்கான ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் அவர் சொல்லி தராரு. அந்த வீடியோவை நான் பார்த்தபோது, இப்ப அது பார்க்கலாம், கிட்டத்தட்ட பார்த்து ஒரு 6 மாசம் ஆச்சு. அந்த வீடியோவை பார்த்தவொடனே எனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி வந்தது. எங்க போயிட்டு இருக்க உலகம்னு. ஆளை வச்சு ப்ரொமோட் பண்றாங்க. யாரு? இந்த woke mind virus குரூப் அப்படிங்கிறது தான். இதை நான் ஒழிச்சு கட்டாம விடமாட்டேன் அப்படின்னு சேலஞ்சு பண்ணியிருக்காரு elon musk. Trump அதுக்கு அவருக்கு ஆதரவா இருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஸோ இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது elon musk சொல்றாரு வந்து நான் என் பையனை இழந்துட்டேன் அப்படிங்கிறாரு. ஆனால் அந்த விவியானா ஜென்னா இருக்காங்கல்ல, அவருடைய பையன், இதை மாத்திக்கிட்டவங்க, பாலியலை மாத்திக்கிட்ட அந்த பொண்ணு வந்து இப்ப என்ன சொல்லுதுன்னா, நான் தான் வந்து எங்க அப்பாவை ஒதுக்கி வச்சேன், அவர் ஒன்றும் என்ன வேணான்னு சொல்லல, he ill treated me, அவருக்கு எந்நேரமும் பிசினஸ் தான், எப்ப பார்த்தாலும் பிசினஸ், வீட்டை கவனிக்கிறதே கிடையாது. ஆனா elon musk சொல்றாரு, நான் வெளியில கூட்டும் போது எனக்கு அவ வந்து ரெயின் கோட்லாம் வாங்கி கொடுத்துருக்கா ஆசைப்பட்டு, அப்பா இது உங்களுக்கு நல்லா இருக்கும்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வேற போட்டோலாம் எடுத்து வேற காமிக்கிறாரு. ஸோ யாரை நம்புறது? ஏன்னா ஓக் கல்ச்சர் வந்து சரியில்லைன்னு நமக்கு தெரியும் போது அவங்க மேலதான் நம்ம சந்தேகம் வருது. நான் சொன்ன மாதிரி பல ஸ்கூல்கள்ல அவங்களுடைய ஆட்களை வந்து இது வந்து கேட்டா இது ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் அப்படிங்கிறாங்க, ஃப்ரீடம் ஆஃப் தாட், ஃப்ரீடம் எதுக்கு எடுத்தாலும் ஃப்ரீடம். சரி, 18 வயசுல தான் உனக்கு ஓட்டு உரிமை இருக்கு, கார் டிரைவிங் லைசன்ஸ் வாங்க, எத்தனையோ இந்த மாதிரி 18 வயசுன்னு இருக்கும்போது எப்படி 5-6 வயசுல இந்த குழந்தைகளுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் சொல்லி தர முடியும் உங்களால? அப்ப மட்டும் ஃப்ரீடம் வந்துருது, மற்ற நேரத்துல ஓட்டுக்கு மட்டும் ஃப்ரீடம் கிடையாது. அப்ப 18 வயசு ஆனாதானே உங்களுக்கு எலிஜிபிலிட்டி. இதுக்கும் அதே மாதிரி வைக்க வேண்டியதானே. அதுக்குள்ள அந்த குழந்தைகள் வளர்ந்து ஒரு சுய சிந்தனையில இது தப்பு, இது செய்ய வேண்டாம், இது நமக்கு ஒத்து வராதுங்கிற மாதிரி வரலாமே. அப்படி வந்து அதுக்கு மேல வந்ததுன்னா அது அவங்க தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதான. ஆனா அதை வர விடாம அதுக்கு முன்னாடியே இந்த மாதிரிலாம் செஞ்சு தன்னுடைய கூட்டத்தோட சேர்த்துக்கிறதுக்காக, தன்னுடைய கூட்டத்தை ஆளை சேர்த்துக்கிறதுக்காக பண்றதுதான் இது. இது வந்து நம்ம இங்க கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஒரு இந்த வைரஸ் அப்படிங்கிறது என்னைக்குமே பாக்டீரியா ஸ்லோவா பரவும். வைரஸ் வந்து நம்ம கொரோனா வைரஸை பார்த்துருக்கோம், எவ்வளவு ஃபாஸ்டா உலகம் ஃபுல்லும் பரவிடுச்சுன்னு. அதே மாதிரி இது உலகம் ஃபுல்லா பரவிக்கிட்டு தான் வருது, வந்துகிட்டு இருக்கு ஆல்ரெடி அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதுக்கு சில உதாரணங்களாக நான் எதை சொல்ல முடியும் அப்படின்னா, அதாவது ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து நீங்க பாத்தீங்கன்னா பாம்பேல நான் நிறைய பார்த்தேன். திடீர்னு பாத்தீங்கன்னா யூனிசெக்ஸ் சலூன் வரும், திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா யூனிசெக்ஸ் ஜிம்னாசியம் இருக்கும். இதை பத்திலாம் நீங்க எங்கேயாவது போகும்போது அப்படியே பாருங்க. ஒரு பெண்ணுக்கு வந்து ஆண் சலூன்ல எல்லா பணிவிடையும் செய்வாரு, அதே மாதிரி ஒரு ஆணுக்கு ஒரு பெண் செய்வாங்க. இதெல்லாம் நம்ம எதை நோக்கி போகிறோம் அப்படிங்கிறது. நீங்க பரவலா நீங்க இருக்கிற இடத்துல சிட்டியா இருந்தா என்ன, ஆனா இது வந்து டியர் 2 சிட்டில எல்லாம் கூட வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி தயவு செஞ்சு பாருங்க, உங்க குழந்தைகளை வந்து இந்த மாதிரி யாரு ஓக்கு மென்டாலிட்டியில இருக்காங்களோ அவங்க மூலமா வர வைரஸை நீங்க தடுக்கிறதுக்கு கொஞ்சம் பிரயத்தனப்படுங்க. இப்ப elon Musk மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, அவர் தொழில் தொழில் தொழில்னு சொல்லிட்டு அதை வந்து பிசினஸ் பிசினஸ்னு சொல்லி அதிலேயே தான் கான்சென்ட்ரேட் பண்ணா வீட்டுல கவனிக்கணும். இன்னைக்கு வந்து தவிர்க்க முடியாது என்னன்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் வேலைக்கு போக வேண்டியதா தான் இருக்கு. இருந்தாலும் குழந்தைகளுக்காக சில நேரங்கள் செலவிடுங்கள் தயவு செஞ்சு அப்படிங்கிறதா அதுதான். அதுல வந்து அவங்க வந்து ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பிஹேவ் பண்றாங்க, ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப்பை கிரியேட் பண்றாங்க அப்படின்னாக்க தயவு செஞ்சு அதை பத்திய டீட்டெயில்ஸ் மெதுவா சத்தம் போடாதீங்க குழந்தைகள்கிட்ட. இந்த காலத்து குழந்தைகள் நம்ம காலம் மாதிரி கிடையாது. 99 வாங்கிட்டு ஏன் 100 வாங்கலாம்னு அடி அடின்னு அடிச்சிருக்காங்க எங்க தாத்தாலாம். அந்த மாதிரி இன்னைக்கு முடியாது. சுமூகமா ஒரு மாதிரி சாஃப்டா ஹேண்டில் பண்ணி என்ன ஏதுன்னு அவங்களோட உட்காந்து ஆஸ் அ பேரண்ட் உட்காந்து ரெண்டு பேருமே செலவிடுங்க. நேரம் செலவிட்டு அவங்கள வெளியில கொண்டு வரதுக்கு பாருங்க. உங்க குடும்பம் நல்லா சந்தோஷமா சுபிட்சமா இருக்கணும்னு என்னுடைய பிரார்த்தனைகள். உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.